காரைக்கால், மயிலாடுதுறை, நாகை மாவட்டத்தைச் சேர்ந்த மீனவர்களை இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டு பதிமூன்று மீனவர்கள் விடுவிக்கப்பட்டு chennai விமான நிலையம் வருகை செவ்வாய்க்கிழமை காலை ஆறு முப்பது மணி அளவில் அதிகாரிகள் மற்றும் பாஜகவினர் வரவேற்பு. நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது தமிழக மீனவர்களான நாற்பத்தி நான்கு பேரை இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி வந்து மீன்பிடித்ததாக நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்திருந்தனர். இந்த நிலையில் கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இலங்கை நீதிமன்றம் விடுவிக்கப்பட்டு டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இந்திய தூதரக அதிகாரியிடம் இருபத்தி ஒரு மீனவர்களை ஒப்படைத்தனர். இந்த நிலையில் கடந்த இரு தினங்களுக்கு முன்பு இருபத்தி ஒரு மீனவர்களும் விமானம் மூலம் chennai விமான நிலையம் அழைத்து வந்து சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து கடந்த டிசம்பர் ஒன்பதாம் தேதி கைது செய்யப்பட்ட காரைக்கால் மாவட்டத்தை சேர்ந்த எட்டு மீனவர்கள், மயிலாடுதுறை மாவட்டத்தை சேர்ந்த இரண்டு மீனவர்கள், நாகை மாவட்டத்தை சேர்ந்த மூன்று மீனவர்கள் என மொத்தம் பதிமூன்று மீனவர்கள் இலங்கை கடற்படையின் கைது செய்து சிறையில் அடைத்திருந்தனர். மீனவர்களை விடுவிப்பதற்காக மத்திய மாநில அரசுகள் தொடர்ந்து இலங்கை அரசுடன் பேச்சுவார்த்தை ஈடுபட்ட நிலையில் கடந்த டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி விடுவிக்கப்பட்ட பதிமூன்று மீனவர்களும் இந்திய தூதரக அதிகாரியிடம் ஒப்படைக்கப்பட்டு அவர்களுக்கு கொரோனா உள்பட உடல் பரிசோதனைகள் அனைத்தும் மேற்கொள்ளப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்திய தூதரக அதிகாரிகள் அவர்களுக்கு விமான பயணம் மேற்கொள்வதற்காக டிக்கெட்டுகள் எடுக்கப்பட்டு விமானம் மூலம் chennai விமான நிலையத்திற்கு குடும்பவியலிலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டன. chennai விமான நிலையத்தின் மீன்வளத்துறை அதிகாரிகள் அவர்களை வரவேற்று தமிழக பாஜக மீனவ பிரிவு தலைவர் முனுசாமி தலைமையிலான பாஜகவினர் சால்வை அணிவித்தும் உணவுப் பொருட்கள் வழங்கி மீனவர்களை வரவேற்றனர். அதன் பின்பு மீன்வளத்துறை அதிகாரிகள் பதிமூன்று மீனவர்களையும் அவர்களது சொந்த ஊர்களுக்கு தனி வாகனம் மூலம் அழைத்து சென்றதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் மீனவர்கள் தங்களது படகுகளை பார்ப்பதற்கு உண்டான நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்றும் தகவல் தெரிவித்ததும் குறிப்பிடத்தக்கது. மேலும் நெஞ்சில் உள்ள பத்து மீனவர்களையும் விடுவிப்பதற்கான நடவடிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் மேற்கொண்டு வருவதாக அதிகாரிகள் தகவல் தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
நீங்க தான் சாமி நமக்கு முக்கியம்.